மற்றும் ஒரு அரபு பழமொழியை பார்ப்போம். ஹுத் மினர் ரதுஃபதி மா அலைஹா. ஹுத் மினர் ரதுஃபதி மா அலைஹா. ஹுத் நீ எடு, மினர் ரதுஃபா சூடான கருங்கல்லிலிருந்து, மா அலைஹா அதன் மீதுள்ளதை. அதாவது இந்த பழமொழியுடைய விளக்கத்தை பார்ப்போமாக இருந்தால், அர்-ரதுஃப் என்றால் அல் ஹிஜாரத்துல் முஹ்மாத்து சூடாக்கப்பட்ட கருங்கல், யூகரு பிஹல் லபனு பால் அந்த கல்லின் மூலமாக சூடாக்கப்படும். அவ்வாறான கல்லுக்குத்தான் ரலுஃப் என்று சொல்லப்படும். அதுதான் இங்கு ரலுஃபா என்ற சொல் வந்திருக்கிறது. வாஹிதத்துஹா, இந்த ரலுஃப் என்று சொல்லுடைய பெண்பால் ஒருமை சொல் ரலுஃபா என்பதாகும். வஹிய ரலுஃபா என்பது இது உல்கியத் மினல் லபனி, பாலிலே அந்த சூடாக்கப்பட்ட கருங்கல்லை போடப்பட்டால் லசிக பிஹா ஷைஉன் மின்ஹு, அந்த பாலிலிருந்து கொஞ்சம் அந்த கல்லிலே ஒட்டி கொள்ளும். இந்த பழமொழி யுதுரபு ஃபி இக்தினாமி ஷைஇ மினல் பஹீலி வைங்கான நஸ்ரன், ஒரு கஞ்சனிடமிருந்து ஒரு வஸ்துவை பயன்படுத்திக் கொள்வது அது கொஞ்சமாக இருந்தாலும்.